தூங்குவதற்காக நடத்தப்பட்ட போட்டியில் வெற்றி பெற்று பெண் ஒருவர் ஒன்பது லட்சம் ரூபாயை பரிசாக பெற்றுள்ளார். இந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு. நமக்கு தூக்கம் மிகவும் முக்கியமானது. ஆனால் மொபைல் மற்றும் சோசியல் மீடியா காலம் தொடங்கிய பிறகு எப்போது தூங்குகிறோம், எப்போது எழுகிறோம் என்ற கணக்கே இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்நிலையில்தான் தூக்கத்தை ஊக்கப்படுத்தும் விதமாக பெங்களூருவை சேர்ந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் தூங்கும் சாம்பியன் போட்டியை நடத்தியுள்ளது. ஏற்கனவே இரண்டு ஆண்டுகள் இந்த போட்டியை நடத்திய அந்த நிறுவனம் இந்த ஆண்டு மூன்றாவது முறையாக இந்த போட்டியை நடத்தியுள்ளது. இதில் பனிரண்டு போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இவர்கள் மூன்று முக்கிய விதிகளை பின்பற்ற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி முதலில் தூங்கும் நேரம். ஒவ்வொரு பங்கேற்பாளரும் ஒவ்வொரு இரவும் எட்டு முதல் ஒன்பது மணி நேரம் வரை தூங்க வேண்டும். பகல் நேர தூக்கம் அவர்களின் ஆற்றல் மட்டங்களை அதிகரிக்கவும் உற்பத்தி திறனை அதிகரிக்கவும் பகலில் இருபது நிமிடங்கள் தூங்குவதற்கு ஊக்குவிக்கப்பட்டனர். கடைசியாக தூக்க கண்காணிப்பு. பங்கேற்பாளர்களுக்கு பிரீமியம் மெத்தைகள் மற்றும் ஸ்லீப் டிராக்கர்கள் வழங்கப்பட்டன. இது இன்டர்ன்ஷிப் முழுவதும் அவர்களின் தூக்க முறைகளை கண்காணிக்கவும் ஆய்வு செய்யவும் உதவும். தூங்கும் போட்டியில் கலந்து கொண்டவர்கள் எவ்வாறு தூங்கினால் நன்றாக தூங்க முடியும் என்பது குறித்து வல்லுநர்களை வைத்து பயிற்சியும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. வேக்ஃபிட் என்ற நிறுவனம் நடத்திய இந்த போட்டியில் சாயீஸ்வரி பாட்டில் என்ற பெண் தூங்குராணி பட்டத்தை வென்று ரூபாய் ஒன்பது லட்சத்தை பரிசாக பெற்றுள்ளார். கடந்த மூன்று ஆண்டுகள் நடத்தப்பட்ட இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்காக பத்து லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களில் ஐம்பத்தோரு பேர் மட்டும் தேர்வு செய்யப்பட்டு போட்டியில் பங்கேற்க வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அவர்களில் வெற்றி பெற்றவர்களுக்கு இதுவரை மொத்தம் அறுபத்து மூன்று லட்சம் ரூபாய் பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வேக்ஃபிட் தலைமை மார்க்கெட்டிங் பிரிவு அதிகாரி குணால் தூபே கூறுகையில், நீண்ட நேர வேலை, தூங்குவதற்கு ஏற்ற சூழ்நிலை இல்லாதது, மன அழுத்தம் போன்ற காரணங்களால் தூங்கி எழுபவர்கள் களைப்பாக உணர்கின்றனர். எனவேதான் தூக்கத்தை ஊக்கப்படுத்த இந்த போட்டியை நடத்துகிறோம் என்றார். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற ஷாயீஸ்வரி பாட்டில் இதுகுறித்து கூறுகையில், இரவில் சரியான நேரத்தில் உறங்கி காலையில் சரியான நேரத்தில் எழும்ப வேண்டும். கொரோனா காலத்தில் எனது அன்றாட செயல்பாடுகள் பாதிக்கப்பட்டது. ஆடிட்டர் வேலை என்பதால் எனக்கு முறையற்ற தூக்கம் ஏற்பட்டது. இந்த போட்டி எப்படி சரியான முறையில் தூங்க வேண்டும் என்பதை எனக்கு கற்றுக் கொடுத்தது. இப்போது என்னால் எங்கும் தூங்க முடியும். ஆழ்ந்த உறக்கம் மூளையிலுள்ள கழிவுகளை கழிக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும், உடல்நிலையை சரி செய்யவும் உதவுகிறது என்றார். மேலும் இந்த போட்டியில் பங்கேற்று வெற்றி பெற விரும்புபவர்களுக்கு டிப்ஸ் வழங்கிய ஷாயீஸ்வரி பாட்டில், நீங்கள் வழக்கமான தூக்க நேரத்தை உருவாக்க வேண்டும்.
இரவில் மொபைல் மற்றும் டிவி பார்ப்பதை குறைக்க வேண்டும். அப்போதுதான் இந்த போட்டியில் உங்களுக்கு அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில் வைரலான நிலையில் பலரும் தூங்கும் போட்டிக்கு நாங்களும் வரலாமா என்று கமெண்ட் செய்துள்ளனர்.